Thirupathi அப்படின்னாலே நமக்கு பெருமாளை தாண்டி ஞாபகத்துக்கு வரக்கூடிய விஷயம் என்னன்னா அங்கே கிடைக்கிற laddu தான். ஆனால் அப்படி நமக்கு பிரசாதமாக கிடைக்கக்கூடிய அந்த லட்டுல பயங்கரமான கலப்படம் கலந்துருக்கு அப்படிங்கிறது தற்போதைய செய்தியாக வெளியில் வந்திருக்கு. திருப்பதியில் பிரசாதமாக வழங்கக்கூடிய laddu தயாரிக்கக்கூடிய நெய்யுங்கிறது கலப்படமாக இருக்குது, அதுவும் அதில் அனிமலுடைய ஃபேட்ஸுங்கிறது கலந்துருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை ஆந்திராவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு சந்திரபாபு அவர்கள் வெளியிட்டார். அவர் வெளியிட்டதுல இருந்து இது பயங்கர பூதாகரமாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு. மத்திய அரசுல இருந்து இந்த விஷயத்தை நாங்கள் தீவிரமாக ஆராய போகிறோம், இது மேலே கண்டிப்பாக நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியெல்லாம் கூட வந்திருக்கு. அந்த அளவுக்கு Thirupathi லட்டுங்கிறது கலப்படமானது எப்படி, என்ன நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி வேற எதுவும் உண்மைகள் ஒளிஞ்சிருக்கா, லேட்டஸ்ட் அப்டேட்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம ஆராய போகிறது Thirupathi laddu. உலகத்திலேயே ரொம்ப பணக்கார தெய்வம் யாருன்னா அது Thirupathi ஏழுமலையான் தான். ஏகப்பட்ட கோடியில புரண்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர். கடந்த வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 5142 கோடியை சம்பாதிச்சிருக்காரு திரு ஏழுமலையான். அதுல அவருக்கு லட்டுல இருந்து மட்டுமே எவ்வளவு வருமானம் கிடைச்சிருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 600 கோடி. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் லட்டுகள் பிரசாதமா திருப்பதியிலிருந்து பக்தர்களுக்கு கொடுக்கப்படுது. 2015 உருவாக்கப்பட்ட ரிப்போர்ட்ல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1 லட்சம் லட்டுகள் தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குறிப்பு இருக்கு. 10 வருஷ இடைவெளிக்குள்ள அது கிட்டத்தட்ட 2 மடங்குக்கு மேல அதிகமாயிருக்கு. ஆனா இவ்வளவு லட்டுகள் தயாரிச்சோம் பக்தர்களுக்கு போதிய அளவுக்கு தர முடியாத நிலைமையில தான் Thirupathi தேவஸ்தானம் இருக்கு. அந்த அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில பக்தர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. ஹிஸ்டாரிக்கலா பார்த்தோம்னா 6 முறை இந்த லட்டுகளுடைய தயாரிப்புல மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க Thirupathi தேவஸ்தானம். இந்த 6 முறையும் லட்டுகள்ல ஏன் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னா பக்தர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி லட்டுகளை பிரசாதமா வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆரம்பத்துல வெறும் வெள்ளைப்பாகை மட்டுமே பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட அந்த லட்டுங்கிறதுல அதுக்கப்புறமா நட்ஸ் எல்லாம் சேர்த்து அதோடைய நியூட்ரிஷன் வேல்யூவை அதிகமாக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு லட்டை தயாரிக்கிறதுக்கு 2015 25 ரூபா எடுத்திருக்கு. இப்படி லட்டுல குவாலிட்டிக்காகவும் குவான்டிட்டிக்காகவும் Thirupathi தேவஸ்தானம் 6 முறை சேஞ்சஸை கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த laddu கொடுக்குற பிரசாத முறை அப்படிங்கிறது எப்போ உருவாச்சு, அதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டரி இருக்கு. Thirupathi கோயில் பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு சிலப்பதிகாரத்திலிருந்தே கிடைக்கிது. ஆனால் Thirupathi கோயிலில் வழிபாடு நடந்தது அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள்ங்கிறது நமக்கு போதிய அளவுக்கு கிடைக்கல. சரியா திருப்பதியுடைய வரலாறுங்கிறது நமக்கு கிபி 10ஆம் நூற்றாண்டுல இருந்து தான் தொடங்குது. அங்கிருந்து தான் அதிகமான அளவுக்கு திருப்பதியில வர்ஷிப் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
பல்லவர் காலத்தில் சோழர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் Thirupathi யில் வழிபாடுங்கிறது ஓரளவுக்கு விமர்சையாக நடந்திருக்கு. ஆனால் பெரிய அளவுக்கு வளர்ந்தது எந்த காலகட்டத்தில் தானா, விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் தான். குறிப்பாக விஜயநகர பேரரசர்கள் இந்த கோயிலுக்கு நிறைய நிலதானம், நகைதானம் இதெல்லாம் செஞ்சு அந்த கோயிலை அதிகமாக வளர்த்தெடுத்திருக்காங்க. விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் Thirupathi யில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நிறைய அளவுக்கு உணவுங்கிறது படைக்கப்பட்டிருக்கு. எவ்வளவுதான் அப்படி பெருமாளுக்கு உணவு படைக்கப்படுது அப்படிங்கிறத கணக்கு பண்ணுறதுக்காக விஜயநகர பேரரசுடைய அரசராக இருந்த கிருஷ்ணதேவராயர் தன்னுடைய நெருக்கமான மந்திரியான தெனாலி கிட்ட போய் கணக்கு பண்ணிட்டு வாப்பான்னு சொல்றாப்புல. ஆனால் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் தெனாலியால கணக்கு பண்ணவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு உணவுங்கிறது பெருமாளுக்கு படைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. என்னடா பெருமாள் இவ்வளோ பெரிய ஃபூடியா இருக்காரு அப்படின்னு ஃபீல் பண்ணி திண்டி மெண்டையா அப்படின்னு அவருக்கு புகழாரமே பாடியிருக்காரு தெனாலி. அந்த அளவுக்கு உணவுங்கிறது பெருமாளுக்கு படைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி வரக்கூடிய உணவை தன்னுடைய பக்தர்களுக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய தன்மை கொண்டவராக இருந்திருக்காரு பெருமாள். ஆரம்பத்தில் இலவசமாக தான் இங்கே பிரசாதங்கள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. எது வரைக்கும்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலகட்டம் வரைக்குமே கிட்டத்தட்ட இந்த பிரசாதங்கள் ஃப்ரீயாக தான் வழங்கியிருக்காங்க. இங்கே கொடுக்கப்பட்ட பிரசாதங்கள் ஆரம்பத்திலிருந்து லட்டுங்கிறது கிடையாது. அப்போல்லாம் இனிப்பு அப்பம் மாதிரியான மற்ற பிரசாதங்களை தான் இங்கே பிரசாதமாக வழங்கியிருக்காங்க. சரியா ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியாக Thirupathi வந்த சமயத்தில் தான் இங்கே பிரசாதமாக பூந்தி அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. காலப்போக்கில் இந்த பூந்தியை பிடிச்சி லட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் 19ஆம் நூற்றாண்டு சமயத்தில் உணவு தட்டுப்பாடுங்கிறது உருவாகியிருக்கு. அப்போ பிரசாதத்தை கொடுக்கறதும் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அதிகமான எண்ணிக்கையில் பக்தர்கள் வராங்க, ஆனால் அவங்க எல்லாருக்குமே பிரசாதம் கொடுக்க முடியாத சூழல் உருவாகுது. அப்போதான் பிரிட்டிஷ் அரசு ஒரு டாக்டிக்ஸை உருவாக்குறாங்க. பிரசாதத்துக்கு காசு கொடுக்கணும், காசு கொடுக்குறவங்களுக்கு தான் பிரசாதம் தருவோம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறாங்க. இது எதுக்குன்னா சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற உணவை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ பணம் இருக்கிறவங்க பிரசாதம் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற சிஸ்டம் உருவானனால ஓரளவுக்கு பிரசாதத்துடைய தட்டுப்பாடை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. அது காலப்போக்கில் அதுவே ஒரு பிஸ்னஸாக Thirupathi யில் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. Thirupathi க்கு தரிசனத்துக்கு போனால் லட்டை பிரசாதமாக வாங்குறது பக்தர்களுடைய ஆசையாக இருக்கோ இல்லையோ, அவங்களை அனுப்பி வச்ச சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக இருக்கும். யாராவது Thirupathi க்கு போனால் டே மறக்காமல் laddu பிரசாதம் எனக்கு ஒன்று கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே கண்டிப்பாக லட்டை வாங்கிட்டு வரணுங்கிறது எல்லா பக்தர்களுடைய எண்ணமாக இருக்கும். அவங்களுடைய எண்ணத்தை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பத்தில் பெரிய சைஸில் இருந்த லட்டோடைய சைஸுங்கிறது அதுக்கப்புறமா குறைஞ்சு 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 இப்போ இருக்கக்கூடிய சைஸுக்கு உருமாறி இருக்கு.
Thirupathi பிரசாதம் అండి.
Laddu వడే. అవునండి.
ஆனால் பக்தர்களுக்கு சமயத்தில் லட்டுங்கிறது கிடைக்காம கூட போயிடும், அந்த அளவுக்கு டிமாண்டாக இருக்கும். ஆனால் 1987க்கு முன்னாடி வரைக்கும் அங்கே இருந்த அர்ச்சகர்களுக்கு இந்த டிமாண்டுங்கிறதே இல்லை. குறிப்பாக அங்கே பரம்பரை பரம்பரையாக அர்ச்சகர்களாக இருந்தவங்களுக்கு இந்த பிரச்சனைங்கிறதே இல்லாமல் இருந்துச்சு. 1987க்கு முன்னாடி வரைக்கும் மிராசிதார் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம்ங்கிறது திருப்பதியில் செயல்பட்டுட்டு இருந்துச்சு. அது என்ன சிஸ்டம் அப்படின்னா, ஒரு 4 அர்ச்சகர்களுடைய பரம்பரை அப்படிங்கிறது தொடர்ந்து திருப்பதியில் அர்ச்சகர் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு ஒரு லாட்டில், அதாவது ஒரு கூடையில் laddu தயாரிக்கிறாங்கன்னா அது மாதிரி 51 கூடைகள் laddu தயாரிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அடுத்த கூடையில இருந்து 11 லட்டுகள்ங்கிறது இந்த குடும்பங்களுக்கு போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட லட்டுகள்ங்கிறது அவங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த லட்டை அவங்க வேற ஒரு வகையில் கூட விற்று காசு பார்த்துக்கலாம். இது போக இந்த மிராசிதார் பிராமின் அர்ச்சகர்களுக்கு இந்த சிஸ்டம்னால ஏகப்பட்ட பவருங்கிறது இருந்துச்சு. அவங்க நினைக்கிறவங்கள தான் அர்ச்சகர்களாக நியமிக்க முடியும், அதாவது அவங்களுக்கு சீடர்களாக நியமிச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க கண்ட்ரோலில் இருந்துச்சு. இது Thirupathi தேவஸ்தானம்ங்கிற ஒரு அமைப்பு உருவானதுக்கு அப்புறமாவும் இதே சிஸ்டம் தான் ஃபாலோ ஆச்சு. Thirupathi தேவஸ்தானம் அப்படிங்கிறது ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலேயே உருவாக்கப்பட்ட ஒன்று. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அது ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலுக்கு போச்சு. ஆனால் இந்த சிஸ்டம்ங்கிறது மாறவே இல்லை. 1987ல் அப்போ சீஃப் மினிஸ்டராக இருந்த NTR தான் இதை முத முதல்ல கேன்சல் பண்ணுறார். இதை எதிர்த்து பரம்பரை அர்ச்சகர்கள் வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஒரு பெரிய வழக்குங்கிறது நடக்குது. 2001 ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் எடுத்த முடிவுங்கிறது சரியானது தான் அப்படிங்கிற தீர்ப்புங்கிறது வந்துருச்சு. அதாவது இந்த சட்டம்ங்கிறது பரம்பரை அர்ச்சகர்கள் Thirupathi கோயிலில் செலுத்தின ஆதிக்கத்தை வந்து கட்டுப்படுத்துச்சு. ஆனால் அவங்க தொடர்ந்து அதில் அர்ச்சகர்களாக வேலை பார்க்கறதுக்கு தடை சொல்லலை, அந்த உரிமையை அவங்களுக்கு வழங்குச்சு. அப்படி இன்னைக்கும் பரம்பரை அர்ச்சகர்கள் அங்கே வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு நல்ல சம்பளம் அப்படிங்கிறதும் வழங்கப்படுது. ஆனால் இந்த அர்ச்சகர்களில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து இல்லை, பழைய சிஸ்டமே வரணும், எங்களால் தான் கோயிலை சரியாக நிர்மாணிக்க முடியும், கவர்மெண்ட்டால் நிர்மாணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதற்கு எதிராக தொடர்ந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, Thirupathi கோயிலை சுற்றி ஏகப்பட்ட அரசியல் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. அது படிதான் இப்போ இந்த பிரச்சனையும் பெருசாக வெடிச்சிருக்கு. அது என்னன்னு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டீட்டெயிலாக பார்க்கலாம். Thirupathi லட்டுங்கிறது 3 வகையில் தராங்க. ஒன்று அஸ்தானம் laddu. இந்த லட்டுங்கிறது ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ் டைமில் கொடுக்கக்கூடிய laddu. இன்னொன்று கல்யாணோத்சவம் laddu. இந்த லட்டுங்கிறது சிறப்பு அர்ச்சனைக்கு பூஜைக்காக வழங்கப்படக்கூடிய laddu. அடுத்தது பிராக்தம் laddu. இந்த laddu தான் நார்மலாக நம்ம திருப்பதிக்கு போய் வேண்டுதல் பண்ணோம்னா நமக்கு பிரசாதமாக கொடுக்கக்கூடிய laddu. இந்த லட்டுகள் எல்லாத்தையுமே ஆரம்பத்தில் Thirupathi தேவஸ்தானத்தில் இருந்த ஊழியர்களே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போக போக அவங்களால அதை செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக திருப்பதியிலேயே தனியாக இந்த லட்டுகளை தயாரிக்கிறதுக்காக ஒரு கிச்சனை உருவாக்குனாங்க. அந்த கிச்சனுக்கு பேர் புட்டு.
இந்த கிச்சனில் தான் திருப்பதிக்கு தேவையான அத்தனை லட்டுகளுமே தயாரிக்கப்படுது. ஹையஸ்ட் எக்யூப்மெண்ட்டை வந்து இதில் பயன்படுத்துகிறாங்க. லட்டை தயாரிக்கக்கூடிய இந்த கிச்சனில் ஆரம்பத்தில் விறகு அடுப்புகள் தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா எல்பிஜி கேஸுங்கிறத பயன்படுத்துறதுக்கான அனுமதிங்கிறது கிடைச்சது. அதுக்கப்புறமா இன்னைக்கு எல்பிஜி கேஸஸை பயன்படுத்தி தான் இங்கே லட்டுங்கிறது தயாரிக்கப்படுது. ஆரம்பத்தில் இருந்த இந்த கிச்சனுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு தோராயமாக 3 லட்சம் லட்டுகள் தயாரிக்கப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2015 உருவாக்கப்பட்ட ரிப்போர்ட் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா திருப்பதியில் laddu தயாரிக்கிறதுக்காக மட்டுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரைஸுங்கிறது 8000 மெட்ரிக் டன் அளவுக்கு பயன்படுத்தப்படுது. Sugar 7200 metric ton, cashew nuts பார்த்தீங்கன்னா 700 மெட்ரிக் டன், கார்டமம் 80 மெட்ரிக் டன், கவு கீ மட்டுமே 3400 மெட்ரிக் டன் அளவுக்கு பயன்படுத்தப்படுது. இது போக மற்ற இன்கிரீடியன்ஸும் ஏகப்பட்ட எண்ணிக்கையில் பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு திருப்பதியில் மிச்சமாகக்கூடிய நெய்யை வச்சு ஏகப்பட்ட கோயிலில் ஒரு வருஷத்துக்கு பிரசாதத்தை மெயின்டைன் பண்ண முடியுங்கிற அளவுக்கு அங்கே நெய் பயன்பாடுங்கிறது இருக்குது. ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 42,000 கிலோ அளவுக்கான நெய்யை Thirupathi தேவஸ்தானம் திருப்பதியில் லட்டை செய்கிறதுக்காக கொள்முதல் செய்கிறாங்க. இப்படி கொள்முதல் செய்கிறதுக்கு அவங்க டெண்டர் முறையை பயன்படுத்துகிறாங்க. அதாவது டெண்டர் விட்டு எந்த பெஸ்ட்டு கம்பெனி வந்து சரியான ப்ரைஸிங்கை தர்றாங்களோ அவங்களுக்கு அந்த டெண்டருங்கிறத தராங்க. ஆனால் அதுலேயுமே தர கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப பயங்கரமான ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறது தான் Thirupathi தேவஸ்தானத்துடைய அஃபிஷியல் வெப்சைட் சொல்லக்கூடிய விவரம். ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆர்டரை பயன்படுத்தி அதில் இருந்து பெஸ்ட்டு பர்சன், பெஸ்ட்டு கம்பெனியை மட்டுமே இந்த டெண்டரை தர்றதுக்காக செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இதிலிருந்து தெரியக்கூடிய விஷயம். இவ்வளவு டைட்டான செக்யூரிட்டியெல்லாம் தாண்டி இதில் கலப்படம் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இப்போ பிரச்சனைக்கான விஷயமா இருக்குது. என்ன மாதிரியான கலப்படம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இந்த 2024வது வருஷம் ஜூலை மாதம் 9ஆம் தேதி திருப்பதியில் பயன்படுத்தப்பட்ட நெய்யை வந்து எடுத்து சாம்பிளுக்காக அனுப்பியிருக்காங்க. முதல்ல ஏன் இந்த சாம்பிளுக்காக அனுப்புனது வந்துச்சுன்னு பார்ப்போம். திருப்பதியில் கொடுக்கக்கூடிய laddu பிரசாதத்துடைய தரம்ங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டே திருப்பதியில் பயன்படுத்திக்கிட்டு இருந்த நெய்யை எடுத்து டெஸ்ட்டுக்காக அனுப்பியிருக்காங்க. எங்கே டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சாங்கன்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டுங்கிற அமைப்புக்கு கீழே செயல்படக்கூடிய காஃப் அப்படிங்கிற ஒரு லேபரேட்டரிக்கு அனுப்புகிறாங்க. அவங்க ஜூலை 16ஆம் தேதி ரிசல்ட்டுங்கிறத வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிசல்ட்டில் தான் இதில் இருந்த நெய்யில், அதாவது Thirupathi லட்டுல செய்யறதுக்காக பயன்படுத்தப்பட்ட நெய்யில் கலப்படங்கிறது இருக்குது. அதுவும் animal ஃபேட்டுங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கு. எந்த மாதிரியான animal ஃபேட்னா பீஃபோடைய ஃபேட்டு, அப்புறம் வந்து போர்க்குடைய ஃபேட்டு, ஃபிஷ் ஆயில், இதெல்லாம் அதில் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டுங்கிறத தந்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டு அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. சரி, Thirupathi தேவஸ்தானம் இதை அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. அப்போ இந்த ரிப்போர்ட்டுங்கிறது எப்போ வெளியில் வந்துச்சு, எப்படி வந்து சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சது, அதை பார்ப்போம். ஆந்திர பிரதேஷில் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான ஆட்சி மத்திய அரசா பொறுப்புக்கு வந்து மூன்றாவது முறையாக பொறுப்புக்கு வந்து 100 நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு கூட்டம்ங்கிறது ஏற்பாடாகுது. அந்த கூட்டத்தில் தான் பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய தலைவரும் ஆந்திர பிரதேஷுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு சந்திரபாபு அவர்களும் இந்த விஷயத்தை வெளியில சொல்றார். ரிப்போர்ட்டுங்கிறது வந்திருக்கு, அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலப்படம் வந்து இருக்குது, ரொம்ப அதிர்ச்சிகரமானதாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். தெலுங்கு தேச பார்ட்டியிலேருந்து நிறைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்து இந்த விஷயத்தை வெளியில் வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் அஃபிஷியலாக ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் சைட்லேருந்து இந்த ரிப்போர்ட்டுங்கிறது வரல. அந்த ரிப்போர்ட்லேயுமே எங்கேயுமே கவர்மெண்ட் சிம்பிள் போட்டு சைனு கீனு எதுவுமே கிடையாது. நேரடியாக ஒரு ஓப்பனான குற்றச்சாட்டை முதலமைச்சர் அவர்கள் வச்சுருக்காங்க. அவர் வச்ச குற்றச்சாட்டுல அடிப்படை என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஆந்திராவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் அதோடைய தலைவராக இருந்த ஜெகன்மோகன் அவர்களும் ரொம்ப நிறைய கரப்ஷன் பண்ணியிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் கடவுளுடைய பிரசாதத்திலேயே அந்த ஊழல் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ மோசமானவங்க இவங்க அப்படின்னு ஒரு ஓப்பன் குற்றச்சாட்டை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு எதிராக வச்சிருக்காரு. இதுதான் ஆக்சுவலாக நடக்கிறது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்னீங்கன்னா நேரடியாக பெருமாள் சந்நிதிக்கு வந்து அவர் முன்னாடியே சத்தியம் செஞ்சு காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. கடவுளுடைய பேரை இவ்வளோ கேவலமான அரசியலுக்காக பயன்படுத்தலாமா, இவ்வளோ மோசமானவங்களா இவங்க இருக்காங்களே அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. வழக்கமாகவே ஆந்திர அரசியல்னா கமர்ஷியலாக இருக்கிற மாதிரியான ஒரு பாலையா படம் பார்த்த மாதிரி தான் இருக்கும். சென்டிமெண்ட், ஆக்ஷன் பிளாக்லாம் பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் இருக்குது. உண்மையிலேயே இதில் கலப்படம் நடந்திருக்குங்கிறது இந்த ரிப்போர்ட் மூலமாக வெளியில் தெரிஞ்சிருக்குன்னா அவர் தான் சிஎம். இம்மிடியட்டாக அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்கணும், யாரையாவது அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், இதை பற்றி விசாரணைங்கிறது தொடங்கப்பட்டிருக்கணும், இதெல்லாம் நடந்திருக்கணும். ஆனால் அப்படிலாம் நடக்காமல் எவ்வளோ மோசமானவங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை காமிச்சு அவர் பேசியிருக்காரு. அதுக்கு ஆப்போசிட் சைட்லேருந்து இதை நாங்கள் படலை அப்படின்னு அவங்க வந்து பயங்கரமான ஆக்ஷன் பிளாக்கோட ரிட்டர்ன் வராங்க. இப்போ இதுதான் ஆந்திராவுடைய நிலவரமாக இருக்குது. தெலுங்கு தேசம் பார்ட்டியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபி மத்திய அரசில் இருக்காங்க. அவங்களும் இந்த விஷயத்தை நாங்கள் டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ண போகிறோம், என்ன மாதிரியான சம்பவம் இதில் நடந்திருக்குன்னு இதில் கண்டுபிடிச்சி அதுக்கான ஆக்ஷனை கண்டிப்பாக எடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டுங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் சம்பந்தமே இல்லாமல் ஒரு தமிழ்நாடு கம்பெனியுடைய பேருங்கிறது எப்படியோ அடிபட்டுருச்சு. ஏஆர் ஃபுட்ஸ் அப்படிங்கிற தமிழ்நாட்டை பேஸாக கொண்ட ஒரு கம்பெனி தான் இந்த நெய்யை வந்து கொடுத்துருக்காங்க, அதில் தான் கலப்படம்ங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்டுங்கிறது பயங்கரமாக சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஏஆர் ஃபுட்ஸுங்கிறது Thirupathi க்கு ஜூன் ஜூலையில் நெய்யை வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் கலப்படமே இல்லைங்க, எங்கள் கம்பெனி பேரை அதில் மென்ஷனே ஆகலை, எப்படி எங்கள் பேர் வந்துச்சுன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு ஏஆர் ஃபுட்ஸுடைய எம்டி வந்து ப்ரெஸ்லலாம் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நிறைய விளக்கறிக்கைகள்லாம் கொடுத்துருக்காங்க. Thirupathi laddu ங்கிறது கான்ட்ரவர்சியில் மாற்றுறது புது விஷயம் கிடையாது. ஏற்கனவே இந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் நடந்திருக்கு. 2016 நரசிம்மமூர்த்தி அப்படிங்கிறவர் ஒரு RTI file பண்ணி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சார். அது என்னன்னா, FSSAI அப்படிங்கிற ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாங்கிற அமைப்புங்கிறது Thirupathi யில் இருக்கக்கூடிய laddu ல வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு விசாரணை பண்ணாங்க. அது என்னன்னா, Thirupathi laddu ல ஏகப்பட்ட கலப்படம் இருக்குது, அதை உருவாக்குற laddu ல நட்டு போல்ட்டுங்கிறது தெரிஞ்சது, அதே மாதிரி பான்பரா கவர்லாம் தெரிஞ்சது, இவ்வளவு அசுத்தமான முறையில் Thirupathi லட்டை உருவாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்து தயாரித்தாங்க. ஆனால் அப்போ சிஎம்மாக இருந்த திரு சந்திரபாபு அவர்களும் அவருடைய கட்சிக்காரங்களும் என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை வெளியில் சொன்னாங்கன்னா, நீங்கள் என்ன இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, FSSAI அப்படிங்கிறது நாம் சாப்பிடக்கூடிய உணவை தான் செக் பண்ணி பார்க்கணும், கடவுள் பிரசாதத்தெல்லாம் செக் பண்ணி பார்க்கக்கூடாது, அது பிரசாதம், அது எப்படி இருந்தாலும் அசுத்தமாக இருந்தாலும் சுத்தமாக மாறிடும், இதெல்லாம் நீ ஏன் சொல்கிற அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டை பெருசாக எடுத்துக்காமல் அமுக்கிற வேலையை தான் பார்த்தாங்க. இது RTI மூலமாக வெளியில் கொண்டு வந்தோம், பெருசாக எதுவும் நடக்கலை. ஆனால் இப்போ அவங்களே என்ன மாதிரி கலப்படம் நடந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ ஒரு சில பேர் உடனே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க, YSR Jagan ஒரு கிறிஸ்டியன், அதான் நீ முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் யாருக்கும் முட்டு கொடுக்கல. இதில் பாதிக்கப்படுறது பொதுமக்கள், பக்தர்கள். அவங்களுக்கான சரியான பாதுகாப்பும் நீதியும் கிடைக்கிறத எல்லா அரசுமே உறுதி செய்யணும். அது YSR Congress உடைய ஆட்சி காலகட்டத்தில் தப்பு நடந்திருந்தா அதுக்கு சீரியஸான ஆக்ஷனை இப்போ இருக்கக்கூடிய ஆட்சிங்கிறது எடுக்கணும். அதே மாதிரி இப்போ இருக்கிறவங்க தப்பான ப்ரொபகண்டா பண்ணுறாங்க அப்படின்னா அதையும் சரியாக சுட்டி காட்டணும். ஆனால் இங்கே இவங்க ரெண்டு பேரும் இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்களே தவிர மக்களுக்கு சரியான சொல்யூஷனையும் சரியான பாதுகாப்பையும் இவங்க ஏற்பாடு பண்ணி தரவே இல்லைங்கிறது தான் வெளிப்படையாக தெரியுது. சரி, ஓகே வியூவர்ஸ், இந்த விஷயத்தில் போக போக தான் என்ன ஆகுதுங்கிறது தெரிய வரும். அப்படி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக தெரிய வந்துச்சுன்னா நான் திரும்ப வந்து பேசுகிறேன். இப்போது யாராவது நம்ம பிகே பஸ் Thirupathi க்கு போனீங்கன்னா மறக்காமல் ஒரு லட்டை வாங்கிட்டு வந்துருங்க. ஓகே, அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.